தூத்துக்குடி மாவட்டம் மூலக்கரை பகுதியில் வெங்கடேச பண்ணையாரின் இருபத்தோராம் ஆண்டு நினைவு நாளையொட்டி அவரது நினைவிடத்தில் முன்னாள் அமைச்சர்கள், பாமக பொருளாளர் திலகபாமா உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திலகபாமா, செந்தில் பாலாஜி ஏதோ தியாகம் செய்தது போல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருதுவதாக சாடினார். செந்தில் பாலாஜியின் ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து சிறு பிள்ளைக்கு கூட தெரியும் என்றும் அவர் விமர்சித்தார்.
ஸ்டாலின் அவர்கள் வந்து என்னமோ சாதனை பண்ணது போலையும் ஒரு அறிக்கை விட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். சாதனை பண்ணது போலையும் தியாகம் பண்ணது போலையும் பேசியிருக்கிறாரு. உண்மையில் சாதாரண குழந்தைக்கு கூட தெரியும் அவர் எவ்வளவு பெரிய ஊழல் பண்ணியிருக்கிறாரு, எவ்வளவு இன்னும் எல்லா அதாவது நிரூபணம் பண்ண முடியாத அளவுக்கு விஞ்ஞான ரீதியான ஊழல் பண்ண தெரிஞ்ச திமுகக்குள்ளே போய் சேர்ந்ததுனால இன்றைக்கி அவர் வெளியே வர சாத்தியமாக இருக்குதுன்னு நான் நம்புகிறேன்.
நாகை மாவட்டத்தில் செவித்திறன் பாதிக்கப்பட்ட ஐம்பத்தி ஏழு குழந்தைகளுக்கு தமிழக அரசின் சார்பில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு காது கேட்கும் கருவி பொருத்தப்பட்ட போதிலும் பழுதான கருவிகளுக்கு உதிரிபாகம் கிடைக்காமல் தவிப்பதாக புகார் எழுந்துள்ளது. அரசு மருத்துவமனையை நாடினால் தனியார் நிறுவனத்தை கேட்டுப் பாருங்கள் என கூறி மருத்துவர்கள் அலைக்கழிப்பதாக குழந்தைகளின் பெற்றோர் வேதனை தெரிவித்துள்ளனர்.
நாங்க எத்தனை நாலு வருஷமா அலையிறோம் சார், கேட்குறோம், எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நீங்க வாங்கிக்கணும், நீங்க வாங்கிக்கணும்னு சொல்றாங்க.
அதனால குழந்தைங்க அதனா
காப்பீடுல பண்ணிருக்கீங்களே தவிர வாங்கிக்கணும், நீங்க காசு கொடுத்தா வாங்கிக்கணும்னு எங்க கம்பெனி சொல்றாங்க சார்.
அதனால குழந்தைங்களுக்கு அதனால குழந்தைங்களுக்கு என்ன பாதிப்பு?
காக்லியர் இம்ப்ளான்ட்ங்கிற கம்பெனி மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். குழந்தைங்களுக்கு கேட்க மாட்டேங்குது சார் இனிமே.
திண்டுக்கல் நாகல் நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் மதுக்கடையை உடனடியாக இடமாற்றம் செய்ய வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். மதுக்கடையால் பெண்கள், குழந்தைகள் உள்ளிட்டோர் பல்வேறு இடையூறுகளை நாள்தோறும் எதிர்கொள்ள வேண்டியுள்ளதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
இந்த ஏரியாவில் வந்து இந்த கடை வந்ததுலேருந்தே எங்களுக்கு இந்த பக்கம் போக வர எந்த இதுவும் கிடையாது. சின்ன பிள்ளைகள அனுப்பவும் முடியல. சாயங்காலம் நாலு மணி அஞ்சு மணி ஆயிட்டாலே சரி, எல்லாரும் தண்ணி அடிச்சுட்டு பாட்டில கீழே போட்டுட்டு சந்தில் ரொம்ப படுத்திருக்காங்க. நாங்கள் ஒரு வேலைக்கேன்னு இங்கிட்டு வரும்போது எங்கனாலையும் வர முடியல. அது மட்டும் இல்லாமல் குடிச்சிட்டு போகிறது இல்லாமல் பாட்டிலை எடுத்து கீழே போட்டு உடச்சி சத்தம் பண்ணி அலம்பல் பண்ணிட்டு போகிறாங்க. இப்போ.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முற்றிலும் சீர்கெட்டு விட்டதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். ஆளும் திமுக அரசு மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டதாகவும் மாற்று அரசை விரும்புவதாகவும் அவர் தெரிவித்தார்.
தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு நாளுக்கு நாள் சீர்குலைந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணங்கள் ஒன்று டாஸ்மாக், இன்னொன்று போதைப் பொருள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாத அரசாக இந்த அரசு செயல்படுவது சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பில்லாத ஒரு நிலையை ஏற்படுத்துகிறது.